அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. இடம் Ambika Empire three star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact six three eight three five one five six double five. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
மோடி அரசுக்கு எதிராக தென்னிந்திய மாநிலங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்க போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான் வந்து சேர்ந்திருக்கிறது. குறிப்பாக மூன்று மாநில முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பற்ற வைத்த ஒரு பொறியில் ஒரே புள்ளியில் இணைந்திருக்கிறார்கள். இன்னும் ரெண்டு மாநில முதலமைச்சர்கள், குறிப்பாக மோடி அவர்களோடு கூட்டணியில் இருக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய குரல் என்பது, ஆந்திராவுக்கு ஒண்ணுன்னா நாங்கள் அமைதியா இருக்க முடியாது, நிச்சயமா நாங்கள் இந்த பிரச்சனையை கையில் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட மூன்று மாநிலங்கள்ல ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேருமே சேர்ந்து பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான் வந்து சேர்ந்திருக்கிறது. Fair delimitation for South India அப்படின்னு ஒரு கேம்பெயினை தொடங்குவதற்கான வேலை ஆரம்ப புள்ளி என்பது தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கி இருக்கிறதா என்கிற கேள்வி இப்போது தேசிய அளவில் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய எம்பி சீட்ல நீங்க கை வச்சுட்டு வடக்க மட்டும் ஓட்டு வாங்கி இந்தியாவே ஆளலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என ஒரு அறைகூவல் விடுக்கப்பட்டிருக்கிறது. மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் எதிராக ஏன் நம்ப மாட்டோம் அப்படின்னு மாநில முதலமைச்சர்கள் நாங்கள் தெருவில் இறங்கி போராடுவோம் என்று இந்த அறைகூவல் விடுத்ததனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வரவண எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையெல்லாம் ஏற்ற போறாங்களாம். குறிப்பாக மக்களவை, நம்ம லோக்சபாக்கு வாக்களிக்கிறோம் இல்லையா, ஏத்திர போறாங்களாம். அப்படி ஏத்துனா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையில் ஏற்றுனாங்கன்னா நமக்கான எம்பி சீட்லாம் குறைய போகுது அப்படிங்கிறது தான் கடந்த ஒரு வாரத்தை கடந்து தமிழ்நாட்டினுடைய கேபினெட் மீட்டிங்கை முடிச்சுட்டு முதலமைச்சர் அவர்கள் பேசினதுல இருந்து அதுதான் பேசுபொருளாக இருக்கிறது. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, அவர் பேசினது வெறும் தமிழ்நாடு தமிழ்நாடோட முடிஞ்சிடாம கர்நாடகாவிலிருந்து ஆதரவு குரல் வருகிறது. முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் அதை பேசுறாங்க. இந்த பக்கம் தெலுங்கானாவிலிருந்து முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பிஆர்எஸ்னுடைய முன்னாள் முதலமைச்சர் கேசிஆர் அவர்களுடைய கட்சியிலிருந்து கே டி ராமாராவ் அதை ஆதரிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கு தேசம் பார்ட்டி திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சியிலிருந்து அதற்கான குரல் அப்படிங்கிறது வர தொடங்கி இருக்கிறது. கேரளாவில் அங்கே வந்து மீடியா டிபேட்டாக இப்போ தொடங்கி இருக்கிறது. சிபிஐஎம் இப்போதைக்கு உள்ளுக்குள்ள பஞ்சாயத்து தேர்தல் அது சார்ந்த பஞ்சாயத்துகள்ல இருக்கிறதுனால வாயை திறக்கலையா அப்படிங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆயிருக்கு. ஸோ ஆக மொத்தம் பார்க்கும்போது தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா அப்படிங்கிற இந்த ஐந்து மாநிலங்கள் இப்போது போர்க்குரல் எழுப்பியிருக்கிறார்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு அங்கே தேவைப்படுற விஷயங்களை எங்கே ஓட்டு போடணும், இவ்வளோ நம்பர் வேணும் அப்படின்னா நம்பரை மொத்தமாக ஏற்றிட்டு மேலே இருக்கக்கூடிய கவு பெல்ட்டில் மட்டுமே வாங்கிட்டு போயிடலாம், ஹிந்தி ஸ்டேட்டில் மட்டுமே அங்கே வாங்கிட்டு அங்கே ஜெயிச்சுட்டு எங்களையும் சேர்த்து ஆடலான்னு பார்க்குறீங்களா, எங்கள் ஷேரை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் பேசுபொருளாக மாதிரி இருக்குது. நம்ம முதல்ல இதனுடைய ரிப்போர்ட்ஸை நம்ம பார்த்துடலாம். இந்த ஒயரில் ரிப்போர்ட் ஆயிருக்க பீஸை பார்க்குறோம். Stalin Siddaramaiah push back on Shah's delimitation assurance. Amit Shah அவர்கள், அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சருங்க வராரு. அவர் சொல்றாரு, அவங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது, நான் வேணா உங்களுக்கு உத்தரவாதம் தரேன் அப்படிங்கிறாரு. நீங்க சொல்ற உத்தரவாதத்தை நாங்க எப்படிங்க நம்ப முடியும் அப்படின்னுட்டு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அதே போல கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களும் கேட்டிருக்காங்க. இதுல ஹைலைட்டு நான் ஏன் சந்திரபாபு நாயுடு அவருடைய கட்சி அப்படிங்கிறேன் அப்படின்னா, தேசிய செய்தி தொடர்பாளர் ஜோத்ஸ்னா திருநகரி அப்படிங்கிறவங்க தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் மாண்புமிகு ஆந்திர முதலமைச்சரினுடைய கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளர். அவங்க சொல்றாங்க, if there are any concerns emerging out of the delimitation exercise they will be taken up by her party. ஏதாவது ஒரு வகையில் டீலிமிட்டேஷன்ல பெரிய பிரச்சனை என்பது வருகிற பட்சத்தில் நாங்கள் அதை எங்களுடைய கட்சி முன்னெடுத்து போய் அதுக்கான உரிமையை வாங்குவோம் அப்படிங்கிற இடத்துல தான் அவங்க வந்து நிற்கிறாங்க ஜோத்ஸ்னா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இதில் வந்து என்ன சொல்ல வராங்க, முதல்ல இப்போ இங்கே இருக்குது பார்லிமெண்ட்டில் பார்த்தா எட்நூறு சீட் வைக்கும் போதே அந்த கேள்வி எழுப்பினாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது நம்ம கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்யூரை கூட நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சென்சஸ் கடைசியாக எடுத்த சென்சஸின் அடிப்படையில் மக்கள் தொகையின் அடிப்படையில் எண்ணிக்கையை நீங்கள் கூட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கொண்டு வரப்பட்டது. அப்படி கொண்டு வரப்பட்டது என்ன பண்ணுறாங்க, எழுபத்தொன்று சென்சஸின் படி எடுத்து விட்ட பிறகு அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு வேண்டாம் அப்படின்னு ஹோல்டு பண்ணுறாங்க. அந்த இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு எமர்ஜென்சி இந்த காலகட்டம் நீங்கள் அந்த பீரியட்ல இருந்து வரும்போது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டில் வருது. அப்போ இருக்க வாஜ்பாய் அரசாங்கம் முடிவு செய்கிறது, ஏன்னா எழுபத்தாறில் பாப்புலேஷன் மக்கள் தொகை ரொம்ப அதிகமாக இருக்குது, நீங்கள் ஏற்றிக்கிட்டே போனால் போய்கிட்டே இருக்கும் அப்படின்னா ஹோல்டு பண்ணுது. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் வரும்போது என்ன பிரச்சனைனா, ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய மாநிலங்கள் எதிர்க்கிறார்கள். ஏன்னா நாங்கள் நீங்கள் சொன்னதுக்காக மக்கள் தொகையை குறைச்சிட்டோம், எங்களுக்கு இப்போ கம்மியாக இருக்குது, அவங்க வடக்க நீங்கள் சொன்னதை கேட்கல, எங்களுக்கு இப்போ நீங்கள் சீட்டை குறைப்பீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லி தானே நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிற கேள்வியை அந்த இடத்துல நம்ம எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இது வரும்பொழுது அந்த காலகட்டத்தில் கூட்டணி அரசாக இருந்தது வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தது நாங்கள் தள்ளுறோம் அப்படின்ட்டாங்க. அடுத்து வந்த யூபிஏ கவர்மெண்ட் மன்மோகன் சிங் அவர்கள், டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய எண்ணிக்கை அப்படியே இருக்கும், அதற்கு பிறகு சட்ட திருத்தம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத அன்றைக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு மோடி அரசாங்கம் சில திருத்தங்களை செஞ்சது. பட் அது ஒட்டுமொத்தமாக டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது வேற சில டீலிமிட்டேஷன் ஆக்ட்ஸ் எல்லாம் பண்ணாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றியே ஆகணுங்கிறது இன்னைய டேட்டில் இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்டாகவே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்போ இதன் அடிப்படையில் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ அவங்க செய்ய போகிறாங்களா, இந்தியா முழுக்க எம்பி எண்ணிக்கையை மாற்ற போகிறாங்களா அப்படின்னா சென்சஸ் எடுக்கலை. சென்சஸ் எடுத்தால் வேறு சில விஷயங்கள் தெரிஞ்சிடணும், மோடி அரசு எடுக்காமல் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் வச்சோம் அப்படின்னா நாங்கள் எதுக்காக எங்கள் எம்பி சீட்டை விட்டு கொடுக்கணும், இப்போ இருக்கிறதே எங்களுக்கு தேவையான அளவுக்கு இல்லாமல் பற்றாக்குறையாக இருக்குது அப்படிங்கிறத தான் குரலாகவே எழுப்புகிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பது, இப்போ அனைத்து கட்சி கூட்டத்துக்கு எல்லோருக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. அந்த கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற்று நகர இருக்கிறது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, தமிழ்நாடும் சரி தெலுங்கானாவும் வந்த ஒரே புள்ளி தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக. ஏன்னா அதிமுக சார்பில் கலந்துக்கிறோம் அப்படின்னுட்டாங்க. ஏன்னா இது தமிழ்நாட்டினுடைய உரிமை அப்படிங்கிற இடத்துக்கு அதிமுக வருகிறது. வராங்கன்னா மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி டிஎம்கே சைடில் சொல்கிறாங்க. ஆனால் டிஎம்கே ஏடிஎம்கே எங்களுக்குள்ள சண்டை தாங்க, ஆனால் தமிழ்நாட்டினுடைய எம்பி சீட் கவுண்டை நாங்கள் விட்டு தர முடியாதுன்னு ஒரு இடத்துக்கு வந்தாங்க இல்லையா? இதுதான் பாஜகவை. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இங்கே வந்து சொல்லிட்டு போனதை நாங்கள் நம்ப மாட்டோம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு அர்த்தமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னுட்டாரு. உடனே அதுக்கு முன்பாகவே சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு. இப்போ ஜி கே வாசன் அவர்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது அப்போ பார்த்தீங்களா அப்படின்னுட்டு இவங்க மூணு பேர் சிங்கிள் அவுட் ஆகிட்டாங்க. மீதி எல்லா கட்சியும் இப்போ உள்ளே போக போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். தவெக முடிவு எப்படியும் அறிவிச்சிருவாங்க, அவங்க போகிறதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே போல் தெலுங்கானாக்கு எடுத்தீங்க அப்படின்னா தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சொல்கிறார், நாங்கள் தெருவில் இறங்கி போராடுவோம், இவ்வளவு நாள் நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சு வச்சு இந்த மாநிலத்தை முன்னேற்றி உழைச்சி இன்னைக்கும் உங்களுக்கு அதிகமான நிதியை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் அதில் கை வைப்பீங்க, சீட்டையும் குறைச்சிருவீங்கன்னா எங்கள் எம்பிக்களை நீங்கள் இந்த ஸ்டேட்டை எப்படி நினைப்பீங்க அப்படிங்கிறட்டு எங்களை நீங்கள் இன்னும் ஒரு படி கீழே இறக்கிடலான்னு பார்க்குறீங்களான்னு அவர் தெருவில் இறங்கி போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கே கே டி ராமாராவ் அவர்கள், திரு கேசிஆர் அவர்களுடைய கட்சியிலிருந்து முன்னணி தலைவராக இருக்கக்கூடிய திரு கே டி ராமாராவ் அவர்கள் அவர் சொல்றாரு, இதை அலோவ் பண்ண முடியாது, இந்த விஷயத்துல திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அதனோடு நாங்கள் உடன்படுகிறோம், எங்களுடைய தெலுங்கானாவுக்காக நாங்கள் எங்களுடைய உரிமைகளை மீட்பதற்காக போராட தயார் அப்படிங்கிறார். பாருங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, K T Rama Rao warns Centre against injustice to southern states over Lok Sabha delimitation அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்க தென்னகத்துக்கு மிகப்பெரிய அநீதியை இழைக்க பார்த்தால் நாங்கள் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாதுன்னு எதிர்கட்சியும் எச்சரிக்கை விடுது அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. பிஆர்எஸ்னுடைய ஒர்க்கிங் பிரசிடென்ட்டாக இருக்கக்கூடிய அவங்களுடைய செயல் தலைவர் திரு கே டி ராமாராவ் அவர்கள் தான், அவர் தான் இப்போ இதை பேசியிருக்காரு. இப்போ இதில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் இருக்கார் இல்லையா, தெலுங்கானுடைய முதலமைச்சருடைய இதை பாருங்க, அது இன்னும் கூட மிகப்பெரிய அளவுக்கு சதி திட்டத்தை மோடியும் அமித்ஷாவும் இணைந்து செய்கிறார்கள், பாஜக செய்கிறதுங்கிற லெவலுக்கு அவர் பேசுகிறார். பிஜேபி ஸ்கிரால் ரிப்போர்ட் ஆயிருக்கு, conspiring to weaken southern states politically Telangana C M on delimitation அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுக்காக நீங்கள் போவீங்க அப்படின்னா இது மிகப்பெரிய அளவுக்கு போராட்டமாக மக்கள் கிளர்ச்சியாக வெடிக்கும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் மத்தியில் ஆளக்கூடிய கட்சிக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் அப்படின்னுட்டு அவர் குறிப்பிடுகிறார். இது பாஜகவினுடைய திட்டமிட்ட சதி அப்படிங்கிறத அவர் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அவங்க என்ன சொல்றாங்க, எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு பாஜக வளர முடியாம இருக்கோ அங்க இருக்கிறவங்க, ஆனா இந்த இங்க வளர முடியல, ஆனா இங்க இருந்து நாங்க கொடுக்குற நிதி வேணும், எங்களுடைய ஃபண்ட்ஸ் அவங்க கொண்டு போவாங்க, மொத்தமா கொண்டு போய் அவங்க ஆள்ற மாநிலத்துல வளர்க்க வளர்த்தெடுக்க முடியாத மாநிலங்களுக்கெல்லாம் கொட்டுவாங்க. ஆனா எங்களுடைய எண்ணிக்கை மத்தியில ஆளக்கூடிய எம்பிக்களாக வரக்கூடிய இடத்துல அதை குறைச்சிருவாங்க, ஏன்னா அவங்க வளர முடியலல்ல அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டமாக இருக்கிறது. எனக்கு ஓட்டு போடலன்னா உங்களை நாங்கள் ஒழிச்சிருவோங்கிறதாக தான் இது இருக்கிறது அப்படின்னு தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஸோ இதுதான் வந்து சவுத் இண்டியன் ஸ்டேட்ஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய குரலாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கு ஒரு படி மேலே போய் ஆந்திராவில் நான் குறிப்பிட்டதை போல டிடிபி நாயுடு அவர்களுடைய, சந்திரபாபு நாயுடுடைய கட்சியிலேருந்து அவங்க சொன்னது, ஒய்எஸ்ஆர்சிபி இதுக்கு ஒரு படி மேலே போயிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாடாளுமன்றம் இருக்கு இல்லையா, அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரையே நீங்கள் டெல்லியில் வச்சுக்காம சவுத் இந்தியாவில் கொண்டு வந்து வருஷத்தில் ரெண்டு கூட்டத்தொடர் வைக்கணும், இங்கே அசம்பிள் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க அப்படின்னு அவங்க ஒருபடி மேலே போயிட்டாங்க. அதாவது இப்போ ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கை இருக்குது, நீங்கள் டெல்லியில் மட்டுமே உச்சநீதிமன்றத்தை வைக்காமல் அதுக்கு ரீஜனல் ஆஃபீஸஸாக ஹெட் ஆஃபீஸர்ஸ் மாதிரி நீங்கள் திறக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள்லாம் ரொம்ப நாளாக இருக்குது. இதை எடுத்துக்கிட்டோம்னா இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு இடத்துல வச்சுருக்காங்க இல்லையா, உயர்நீதிமன்ற கிளை, அந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தையும் கூட நீங்கள் பாம்பேயில் ஒன்று, அந்த பக்கம் பாம்பே, கொல்கட்டா, இங்கே சவுத்துக்கு கூட நீங்கள் கொண்டு வந்து இங்கே மெட்ராஸ்லேயே கூட வைங்க அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள்லாம் இப்போ ரொம்ப நாளாக இருக்குது. அவங்க அதை செய்கிறாங்களான்றது வேற கேள்வி. அதே போல் நீங்கள் பார்லிமெண்ட்னு ஒரு இடத்த கூட்டினீங்கன்னா இங்கே இருக்கிற நாங்கள்லாம் கிளம்பி கிளம்பி அங்கே வரணும், அங்கே இருக்க தட்ப வெட்பம் இந்தியாவே டைவர்ஸ் ஆனது தானே. அப்போ மற்ற மாநிலங்களிலிருந்து அங்கே பழகாதவங்க வரும்பொழுது அவங்களுக்கு அது ஒரு ஃபீல் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே இருக்க டைவர்சிட்டி தெரிஞ்சுக்கணுன்னா இங்கே வாங்க அப்படின்னுட்டு ஒய்எஸ்ஆர்சிபி இந்த பிரிண்டில் ரிப்போர்ட் ஆன பீஸை பார்க்குற போன செப்ட் டிசம்பரில் அவங்க சொல்லியிருக்காங்க. Y S R C P M P want two parliament session in south annually find support from Karthi Chidambaram அப்படிங்கிற விஷயத்த குறிப்பிட்டிருக்கிறாங்க. மடில்லா குருமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராக்டிசிங் ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கக்கூடியவர் எம்பி, அவர் ஜெகன்மோகன் கட்சியினுடைய எம்பி. அவர் நீங்கள் அஃப்கோர்ஸ் டீலிமிட்டேஷன் மாநில உரிமை அதெல்லாம் ஒரு ஒன்று, இன்னொன்று நீங்கள் பார்லிமெண்ட்டே ஒரே இடத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறது எங்களை ஏற்கத்தக்கதல்ல. ரீஜனுக்கு ரீஜன் நீங்கள் அதுக்கு பிரான்ச் மாதிரி திறந்துட்டு கூட எல்லாரும் இங்கே வர்ற மாதிரி பிளான் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கான ஒரு சைக்கிள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஸோ கேரளா அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு ஆந்திரா வந்துருச்சு, தெலுங்கானா வந்துருச்சு, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இருக்குது. கேரளா அப்படின்னும் பொழுது கேரளாவில் தான், அதாவது இப்போ அவங்க உள்ளுக்குள்ளே என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, அடுத்து பஞ்சாயத்து எலெக்ஷன், அதுக்கு வார்டுகளை மறுவரையறை பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் கேரளா காங்கிரஸ்லேயும் கேரளா அங்கே சிபிஎம்முக்குமே கூட சில முட்டல் மோதல்கள் இப்போ ரொம்ப பீக்கில் போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதை நோக்கி அவங்க ஓடிக்கிட்டு இருக்கிறதுல நம்ம மாத்ருபூமி இங்கிலீஷில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஆர்டிக்கலை பார்க்குறோம். Kerala to bear the brunt of delimitation, Lok Sabha seats likely to drop from twenty to eighteen. அங்கே இருக்கக்கூடிய சீட்டுகள் இருபதுலேருந்து பதினெட்டாக குறைவதற்கான அச்சம் அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க வந்து மீடியா அந்த நரேட்டிவை ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு விவாதம் அங்கே தொடங்கியிருக்கு. அவங்க என்ன குறிப்பிட்றாங்க, இப்போ இருக்க ஐநூற்றி நாற்பத்தெட்டு எழுநூற்றி ஏழாம் மாட்டினா தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொம்போது அப்படியே இருந்துரும். நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அது அமித்ஷா ஆகட்டும் அல்லது அண்ணாமலை அவர்கள் ஆகட்டும், இவங்க எல்லாருமே சொல்லக்கூடியது தமிழ்நாட்டுக்கு குறையாது, நாங்கள் உத்தரவாதம் பண்ணுறோன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ அது கரெக்டாக தப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பிஸ்னஸ் தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஐநூறுரூபா வருமானம் வரும்போது நீங்கள் ஷேர்ஸ் பிரிச்சுக்கிறீங்க. ஐநூறுரூபா வரும்பொழுது ஒட்டுமொத்த ஷேர்லேருந்து உங்களுக்கு நூறுரூபா வருது அப்படின்னா, நாளைக்கு அது வந்து ஐயாயிரம் ரூபாயாக மாறினாலும் உங்கள் ஷேரு குறையாதுங்க அப்படின்னா அந்த நூறுரூபா அப்படியே தான் இருக்கும்னு அர்த்தமே தவிர ஐயாயிரம் அது இருக்குன்னா உங்களுக்கு அப்போ அது அஞ்சு மடங்கு ஏறுனா உங்கள் ஷேரும் ஐநூறு ரூபாயா மாறாது அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அது ஏமாத்துறதா, அதாவது குறைஞ்சிருக்கா கூடியிருக்கான்னு ஒரு கேள்வி கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்னா குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஐநூறு ரூபாய்க்கு நூறுரூபாய் எனக்கு பங்குனா ஐயாயிரம் ரூபாய்க்கு அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா, அது பத்து மடங்கு ஆகுதுன்னு சொல்ல போனால். அப்போ அப்படின்னும் போது எனக்கு ஆயிரம் ரூபாயில் வரணும் அப்படிங்கிற கேள்வி வரும். நீங்கள் இப்போ அஞ்சு மடங்கு எத்தனை அஞ்சு மடங்கு, பத்து மடங்கு எத்தனை பத்து மடங்கு இப்படிங்கிற ஒரு உதாரணத்தை வச்சுக்கோங்க. இதை தான் பண்ண போகிறாங்க. ஐநூறு எழுநூறா மாறுச்சுன்னா எனக்கு முப்பத்தொம்போது கூடல்ல போகணும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஏமாத்துறீங்கிறது தமிழ்நாட்டினுடைய வாதமாக இருக்கிறது. நீங்கள் இதை ஒருவேளை முப்பத்தி ஒன்றா கூட குறைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குப்பா. இதில் வந்து அவங்க வந்து இது ப இதனுடைய பாப்புலேஷன் அடிப்படையில் வச்சா குறைக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை குறையாது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட எது எதெல்லாம் ஏறுதுன்னு பாருங்க. உத்தரப்பிரதேசமும் உத்தரகாண்டும் இப்போ உங்களுக்கு எண்பத்தஞ்சு இருக்குது. உத்தரப்பிரதேசம் எண்பது, உத்தரகாண்ட் அஞ்சு, இது ரெண்டும் எண்பதுல இருந்து நூற்றி இருபத்தாறாக மாறுது. பீகாரும் ஜார்க்கண்டும் இப்போ ஐம்பத்தி நாலாக இருக்கக்கூடியது எண்பத்தி ஐந்தாக மாறுகிறது. அப்போ இதெல்லாம் அங்கே பாருங்களேன், உங்களுக்கு அந்த எழுநூறில் உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்டு, இங்கே ஜார்க்கண்டு, பீகார் நாலே ஸ்டேட்டில் இரநூறு சீட்டு வந்துடும் அப்படின்னும் போது மீதி இருக்கக்கூடிய நூற்றம்பது சீட்டு இந்தியா முழுக்க நீங்கள் சேர்த்து கம்மி கம்மியாக ஆனாலும் நாலு அஞ்சு நாலு அஞ்சா எடுத்தால் கூட போயிடலாம் இல்லையா? அப்போ நீங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு நாலு ஸ்டேட்டை ஃபுல்லாக தூக்கி அடிச்சுட்டு மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் அங்கங்கே வாங்கி இங்கே தமிழ்நாடு, கேரளாவில் ரெண்டு ரெண்டு சீட்டு வாங்கினா கூட உங்களுக்கு வந்துடுமே. இதுதான் இதில் ஒளிஞ்சிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது அப்படின்னுட்டு மாத்ருபூமி அதை எலாபரேட்டாகவே ஒரு கட்டுரையாக எழுதியிருக்கிறார்கள். இதில் வந்து ப்ரப்போஸ்டு டிவிஷன் தான் பெரிய அளவுக்கு பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய விஷயமாக இருக்கிறது. ஸோ இது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தொடங்கி வைத்த இந்த உரையாடல் என்பது இன்றைக்கு இந்தியா முழுக்க போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அபாயகரமான ஒரு உரையாடலை, ஒரு கோரிக்கையை வலுவாக எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னா ஃபிஸ்கல் பேஸ்டில், அதாவது எந்தெந்த மாநிலம் எவ்வளவு நிதி தருகிறதோ அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் எம்பி சீட்டை வரையறுக்க வேண்டும் அப்படின்னுட்டு கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்களுக்கு கூடுதலாக கொடுங்க அப்படின்னு ஒரு டிமாண்டு இந்த ஊடக வெளிகளில் நீங்கள் எப்படி டீலிமிட்டேஷன் எடுக்குதுன்னு போறீங்க அப்படின்னுட்டு அரசியல் கட்சிகளின் சார்பில் இப்போது மிகப்பெரிய குரல் எழும்ப தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதை யார் சொல்கிறான்னா பிஆர்எஸ். நீங்கள் பாருங்க, மணி கண்ட்ரோலில் அப்டேட் ஆயிருக்கு. Delimitation based on fiscal contribution, B R S back Stalin on injustice to southern ஸ்டேட்ஸுங்கிற ஒரு செய்தியை பார்த்துட்டு இருக்கிறோம். வரி நிறைய கட்டுறவங்களுக்கு நிறைய எம்பி சீட்டு கொடுத்துட்டு போங்கங்கிறாங்க. இது ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக பாஜகவுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக மாற்று கருத்து கிடையாது. அப்போ மகாராஷ்டிராவுக்கும் தமிழ்நாடுக்கும் இங்கே மற்ற தென்னிந்திய மாநிலங்களுக்கும் அந்த ஆர்டரில் கொடுங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிர்ச்சிங்கிறத தாண்டி இதை நிச்சயமாக அப்படி கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அவங்க ஆட்சிக்கே வர முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்துருங்கிற ஒரு அபாயம், ஒரு ஆபத்து இருக்கிறது. ஸோ இதை ஒரு பக்கம் வைப்போம். அடுத்தது ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே அது subject to correction I think மூத்த வழக்கறிஞர் திமுகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினர் திரு வில்சன் அவர்கள் சொன்னதா ஞாபகம். பட் இந்த மாதிரி ஒரு கருத்து இப்போ அரசியல் வெளிகளில் எழுப்புறாங்க. என்ன அப்படின்னா, அமெரிக்கா சிஸ்டம் போல் நீங்கள் இதை மாற்றணும் இந்தியன் சிஸ்டத்தை அப்படின்னு ஒரு கேள்வி ரைஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, எல்லா மாநிலங்களுக்கும் சமமான எண்ணிக்கையில் கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரியான, பட் இது அப்படிங்கிற ஒரு விவாதத்தையும் கிளப்புறாங்க. உத்தரப்பிரதேச எயிட்டினா எங்களுக்கு எயிட்டி கொடுத்துட்டு போங்கன்னு. இப்போ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான அளவுகோல்கள் நம்ம வச்சுக்கலாம். நாங்கள் இவ்வளோ வரி கட்டுறோம்னா எங்களுக்கு அத்தனை எம்பிஸ் எங்களுக்கு வேணும், நாங்கள் இத்தனை பர்சன்ட் கட்டுறோம்னா அத்தனை பர்சன்ட் சீட்டு எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறது ஒரு வகையில் பார்த்தா அது ஒரு தர்க்கம் தான். இப்போ எல்லா மாநிலமும் கூட குறையும் கிடையாது, எல்லாருக்கும் சமபலம் வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்போ பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க அப்படின்னா அதுக்கும் ஓகேவா தான் சரியாக தானே இருக்குங்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்தியாவினுடைய எலக்டோரல் காலேஜில் அல்லது எலக்டோரல் சிஸ்டம்குள்ளே நீங்கள் ஒரு மாற்று கருத்தை கொண்டு வரீங்க, ஒரு ஒரு ப்ரப்போசலை கொண்டு வரீங்க அப்படின்னா இப்போ இதுக்கு அடுத்த நிலையில் டீலிமிட்டேஷன் கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன் போட வேண்டியிருக்கு. ஆனால் சென்சஸ் எடுக்காமல் இதை செய்ய முடியாது. அஃப்கோர்ஸ் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தில் சட்ட திருத்தம் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அப்படின்னு இருந்தாலும் கூட டீலிமிட்டேஷன் கமிஷன் போடாமல், ஏன்னா இதுக்கு ஒரு குழு அமைக்கணும் அப்படிங்கிறது மேண்டேட்ரி. அந்த குழு அமைத்து குழு சொல்லக்கூடிய அந்த ப்ரப்போர்ஷன் அடிப்படையில் போட்டு நம்ம என்ன செய்யணுமோ அதை தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கிறது. இதுக்கு நடுவில் நம்முடைய ஹெச் ராஜா அவர்கள் கணித மேதையாகவும் கூட மாறி இருக்கிறார்கள். ஏன்னா திமுகவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டுக்கு அவங்க ஒரு வீடியோவாகவே பேசி இந்த டீலிமிட்டேஷனை பற்றி போட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் வந்து அப்படிலாம் ஏறாது, அப்படிலாம் இறங்காது அப்படின்னுட்டு இப்போ எவ்வளோ சீட் இருக்கோ, அதாவது இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடியது இப்போ தமிழ்நாட்டுக்கானது முப்பத்தொம்போது சீட்டுனா முப்பத்தொம்போது பை ஐநூற்றி நாற்பத்தி மூணு இன்ட்டு புதுசாக கொண்டு வர சீட்டு எழுநூறா எழுநூற்றி ஏழு அப்படின்னு போட்டிங்கன்னா எவ்வளோ வருதோ அதுதான் அப்படின்னு ஹெச் ராஜா அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. ஐம்பத்தி ரெண்டு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு. இந்த எண்ணிக்கையில் நீங்கள் அதை பாருங்கள், எழுநூற்றி இருபத்தி நாலு சீட்டாக இப்போ ஏற்ற போகிறோம் அப்படின்னா அதை போட்டோம்னா ஐம்பத்தி ரெண்டு சீட்டு வரும். நீங்கள் வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி பொய்யை சொல்லி இதெல்லாம் பரப்பாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த கவுண்ட்டு இதுக்கான விஷயங்கள் அவர் எங்கிட்டிருந்து இதை இந்த கணக்கை கொண்டு வந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இப்படி எண்ணிக்கையோட பிஜேபியில் இப்போ வரைக்கும் யாரும் சொல்லலை. அமித்ஷா அவர்களே பேசிய போது அந்த மேடையிலேயே அமித்ஷா ஒன்று சொன்னார், மொழிபெயர்ப்பாளர் அதை அதை கர மொழிபெயர்த்தார். அண்ணாமலை அதில் போயிட்டு இல்லை அதில் அதை இப்படி சொல்லணும்னு அதில் ஒரு வார்த்தையை சேர்க்க சொல்லி ஆட் பண்ணி மொழிபெயர்ப்பாளருக்கு தான் சொன்னார். அமித்ஷா அவர்கள்ட்ட நீங்கள் சேர்த்து சொல்லுங்கலாம் அவர் சொல்ல முடியாது. ஸோ அப்படி சொல்லக்கூடிய குழப்பம் இருக்குது இல்லையா? இதில் ஹெச் ராஜா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடியதை மத்திய அரசினுடைய குரலாக இருக்கிறதா அப்படிங்கிறதா மிக முக்கியமானது. மத்திய அரசே சொன்னாலும் அவங்க சட்டம் இயற்றும் போது அதை கடைபிடிப்பாங்களாங்கிறது அதை விட பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஆந்திராவில் கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இது ஃபர்தராக எப்படி போகிறது? ஏன்னா அடுத்த ஆண்டு இங்கே ரெண்டு ஸ்டேட்டுக்கு எலெக்ஷன்ஸ் இருக்கிறது, கேரளாவும் சரி தமிழ்நாடும் சரி. ஆட்சி மாற்றம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதனுடைய டிபெண்டன்சிஸை தாண்டி இருபத்தி ஆறில் அவங்க டீலிமிட்டேஷனில் கை வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த எலெக்ஷன் நோக்கி ஓடுற நேரத்தில் அதை ஒரு பேட்டில் எடுக்க முடியாதுங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அதனுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை நம்ம பார்ப்போம், அப்படின்னு சொல்லிட்டு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.